மிருதங்க சக்கரவர்த்திங்கிற படத்தில் சிவாஜி ஐயா தான் கதாநாயகன். அப்போது அந்த மிருதங்கத்தை அடிக்கிறது எப்படி அப்படிங்கிறது kavingar pulamaipithan கொஞ்சம் மிருதங்கம் வாசிக்கக்கூடிய அதை கற்றுக்கிட்டு வரான். அதனால் அவரை கூப்பிட்டு கற்றுக் கொடுக்க சொல்லி சிவாஜி ஐயா கேட்பாராம். அப்போ அவர் சொல்லிக் கொடுப்பாராம் புலமைப்பித்தன். இது புலமைப்பித்தன் அவர்களே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார். அப்போது அவர் டெய்லி அந்த படப்பிடிப்பு தளத்தில் போய் அவர் மிருதங்கம் வாசிக்கிறது, அதை பார்த்துட்டு இது சரி தவறுன்னு சொல்கிறது, இந்த மாதிரி புலமைப்பித்தன் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. அந்த படத்தில் 3 பாட்டையும் புலமைப்பித்தன் தான் எழுதியிருக்கார், அதாவது மிருதங்க சக்கரவர்த்தி படத்தில். அப்போ டெய்லி ஷூட்டிங் போவாராம். அதே மாதிரி கூட இவரையும் கூட்டிகிட்டு போயிடுவாராம் புலமைப்பித்தனை கவிஞரை. இவரும் கூட இருந்து அதை சொல்லிக் கொடுக்கறது, இப்படியே போயிட்டு இருந்திருக்கு. படம் ஷூட்டிங் முடிஞ்சு டப்பிங் போயிருந்திருக்கு. அப்போ டப்பிங் எப்போ வாங்க அப்படின்னு சொல்லி சிவாஜி ஐயா புலமைப்பித்தன் கவிஞரை கூட்டிகிட்டு போகிறார். இப்போ டப்பிங் தேட்டரில் அந்த சிவாஜி ஐயா நடித்த அந்த நடிப்போட விஷுவலை பார்த்துட்டு கவிஞர் புலமைப்பித்தன் ரொம்ப பாராட்டினாராம், மெய்சிலுத்து போயிட்டாராம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த மிருதங்கம் வாசிப்பினுடைய உடல் மொழி எப்படி இருக்குமோ அதை தத்துருவாக நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சிவாஜி ஐயாவை வாழ்த்திருக்கார். அப்போது சிவாஜி ஐயா சொன்னாராம் புலமைப்பித்தன் அவர்கிட்ட, நான் எல்லா கேரக்டருமே பண்ணிட்டேன், அந்த Periyar கேரக்டர் மட்டும் பண்ண ஆசையாக இருக்குது, அதுக்கு ஏதாவது நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்றோடனே, என்ன சிவாஜி ஐயா இப்படி ஒரு விஷயத்தை நம்மகிட்ட சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ புலமைப்பித்தன் இதை நம்ம எப்படியாவது சிவாஜி ஐயாவுக்கு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நேராக Bharathiraja ஐயாட்ட போனாராம். Bharathiraja அப்போ பீக்கில் இருந்த டைரக்டர். அப்போது அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி சிவாஜி ஐயா பெரியாராக நடிக்க ஆசைப்படுறாரு, அவர் வாழ்க்கையை நீங்கள் படமாக எடுக்கணும், நீங்கள் தான் டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னப்போ அப்போது Bharathiraja ஒத்துக்கலையா, அவன் நழுவி போயிட்டதா அவர் பேட்டியில் சொல்லியிருக்கிறார். அப்போ கூட அந்த விஷயத்தில் அப்போ முதலமைச்சராக இருந்தவர் MGR. அப்போ புலமைப்பித்தன் என்ன சொல்கிறாருன்னா, அந்த விஷயத்தை MGR கிட்ட சொல்லியிருந்தா கண்டிப்பாக சிவாஜி அவர்களுக்காக படத்தை தயாரிச்சிருப்பார், பெரியாரா சிவாஜி ஐயாவை நடிக்க வச்சிருப்பார். ஆனால் அது நடக்காமல் போச்சுன்னு வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு. சிவாஜி ஐயா நடிக்க ஆசைப்பட்ட கதாபாத்திரத்தில் இந்த Periyar ரோலுங்கிறது அவர் மனசில் இருந்திருக்கு. அது கடைசி வரைக்கும் நிறைவேறாமல் போயிடுச்சு. Periyar நடிச்சிருந்தாலும் இன்னும் தத்ரூபமாக நடிச்சிருந்திருப்பார். ஏன்னா நடிப்பில் அவரை மிஞ்ச யாரும் கிடையாதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.